ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆகஸ்ட் ஐந்து. இன்றைக்கு நம்முடைய தாய் திரு அவையிலே ஒரு அழகான ஒரு விழா, ஒரு தொன்று தொட்டு நான்காம் நூற்றாண்டிலிருந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. நான்காம் நூற்றாண்டு எங்கே இருக்குது? ஆகையால் அங்கிருந்து இந்த திருவிழா என்ன விழா என்றால், நம்முடைய தூய மரியன்னையினுடைய பேராலய நேர்ந்தளிப்பு விழா. அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுதான் தாய் கோயில். அதாவது நான்காம் நூற்றாண்டில் நடந்த ஒரு நிகழ்வு. நான்காம் நூற்றாண்டிலே குழந்தை பேர் இல்லாமல் திருவாளர் ஜான் அவருடைய துணைவியார் இருக்கின்றார். குழந்தை ஆசீர்வாதத்திற்காக மாதாவிடத்தில் ஜெபிக்கிறார். மாதாவும் குழந்தை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பிறகு தன் பெரிய தொகையெல்லாம் கோவில் கட்டுவதற்காக மாதாவிடத்தில் வேண்டுகிறார். ஆனால் எங்கே கோயில் கட்டுவது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்திலே ரோம் நகரமெல்லாம் மிகப்பெரிய வெயிலாக இருக்கும். மழையும் இருக்காது, எந்த ஒரு குளிரும் இருக்காது, மிகப்பெரிய வெயில். இப்படியாக நேர்ந்தளிக்கப்படுகின்ற பொழுது கோவில் கட்ட வேண்டும் என்று நேர்ச்சை செய்கின்ற போது அன்னை மரியாள் வெயில் காலத்தில் ஓரிடத்தில் பனி அப்படியே பனி பொழியப்படுகிறது. ஆக இந்த இடத்தில் கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை லிபேரியஸ் காலத்தில் அந்த இடத்தில் கோயில் கட்டப்பட்டது. ஆக அதுதான் the first church dedicated to a lady. ஆகையால் அதுதான் தாய் கோயிலாக கருதப்படுகிறது. பிறகு அதை தொடர்ந்து மிக முக்கியமானது நானூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு எபேசு திருச்சங்கத்தில் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற விசுவாச கோட்பாடானது அறிவிக்கப்படுகிறது. பிறகு இந்த ஆலயத்தை புதுப்பிக்கிறார்கள். ஆக இப்படியாக த மேரி மேஜர் பேராலயமாக the first church உருவாகிறது. அங்கிருந்து பல ஆலயங்கள். இதனுடைய சிறப்பு இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குறிப்பாக எப்பொழுதெல்லாம் திருத்தந்தை பாப்பரசர் வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்கின்றாரோ அப்போதெல்லாம் இந்த அன்னையினுடைய ஆலயத்திற்கு சென்று ஜெபித்து விட்டு தான் அவர் வெளிநாட்டில் சுற்றுப்பயணம், பிறகு முடித்துவிட்டு திரும்ப வருகின்ற போது அன்னையினுடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்பது. ஆக இந்த திருவிழா நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இரண்டு மூன்று விஷயங்களை நம்முடைய வாழ்வியல் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளும். ஒன்று, ஆலயம். ஆக ஆலயம் கடவுளுடைய இறை presence. It's a God's presence, it's a God's sign and symbol. The church is a God's and sign and symbol. ஆக இந்த ஆலயத்திற்குள்ளாக நமக்கு ஒரு நெருக்கம் இருக்கிறது. The connectivity between you and the church, இல்லையா? This church has got the interconnectivity within ourselves, both body, mind and spirit and soul. நமக்கும் இந்த ஆலயத்திற்கு ஒரு அழகான நெருக்கம். ஆக எப்பொழுதும் நெருக்கத்தோடு இந்த ஆலயத்தை நாம் தேடுவது. ஆலயம் செல்வோம், ஆண்டவருடைய அருள் ஆசிரை பெறுவோம். இரண்டாவது, அன்னை மரியா நம் எல்லோருக்கும் தாயாக இருக்கிறார். She is a mother of everyone. Over comes, over prays, over surrender, over offers. ஆக எல்லோருக்கும் தாயாக இருந்து இந்த ஆலயத்திலிருந்து பாத்திமா அன்னையினுடைய பெயரால் நாம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறார்.
மூன்றாவதாக இந்த ஆலயம் சொல்லக்கூடிய அழகான சிந்தனை, it's a God's providence, it's a providence of God. கடவுளுடைய பராமரிப்பில் தான் நாம் எல்லோரும் வாழ்கிறோம். கடவுளுடைய பராமரிப்பை எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த நாளுடைய முதல் வாசகம் பொய்யுக்கும் மெய்யுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். அதில் மெய் மெய்யான கடவுள் எரேமியா வழியாக இறைவாக்கு உரைக்கிறார். பொய்யான இறைவாக்கினர் அனனியா மடிகிறார். ஆக எப்பொழுதும் மெய்யான கடவுளை நாம் தேடிக்கொண்டிருப்போம். இந்த நாளுடைய நற்செய்தி ஆண்டவருடைய இன்னொரு அழகான பரிணாமம் பரிவு உள்ளத்தை. ஆக பரிவோடு நம்ம எல்லோருக்கும் இந்த ஆலயத்திலிருந்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் பொழியக்கூடிய இந்த ஆலயத்தின் வழியாக நெருக்கத்தை நாம் ஏற்படுத்தி கடவுளுடைய பராமரிப்பை உணர்ந்து அன்னையினுடைய தயவில் நம்முடைய வாழ்வெல்லாம் செல்ல ஆலயம் செல்வம், ஆண்டவருடைய அருள் ஆசிரியை பெறுவோம் என்ற நம்பிக்கை இந்த ஆலயத்தின் வழியாக அருளும் ஆசீர்வாதத்தை வந்திருக்கின்ற உங்களுக்கும் நம்மை பங்கை சார்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் இறைவன் வழங்குவாராக. ஆமென்.